We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம குடியுரிமை தொடர்பான மூணாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ வந்து, ஒன்று வந்து குடியுரிமை சரத்துக்கள் பார்ட் நம்பர் டூவில் உள்ள அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் உள்ள சரத்துக்கள் வந்து வீடியோ ஒன்றில் இருக்கும். குடியுரிமை தொடர்பான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் ஏற்றப்பட்ட குடியுரிமை சட்டம் மட்டுமே தனியாக செகண்ட் வீடியோவில் இருக்கும். இப்போ குடியுரிமை திருத்த சட்டங்கள் அதை பற்றி பார்ப்போம். ஏன்னா குடியுரிமை சட்டம் வந்து ஒன்பது முறை திருத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதில் வந்து குறிப்பாக வந்து இரண்டு திருத்தங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஹ் இதோட முடிவில் வந்து நம்ம பிஐஓ, ஓசிஐ அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் இதோடைய கண்டினியூட்டி புரியும். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ பார்க்காதவங்க அதை முதல்ல பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி மூணை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி மூணுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி மூணுல பாராளுமன்றத்தை வந்து குடியுரிமை திருத்த சட்டம் வந்து கொண்டு வரப்படுது. எப்படின்னா, பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுது. இந்த பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலுல ஜனவரி மாசம் நாலாம் தேதி அன்னைக்கு நடைமுறைக்கு வருது. நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுல நடைமுறைக்கு வருது. இந்த ரெண்டாயிரத்தி மூணுல திருத்தப்பட்ட குடியுரிமை சட்டம் தான் என்ன பண்ணுதுன்னா, காமன்வெல்த் குடியுரிமையை நீக்குது. நம்ம வந்து காமன்வெல்த் குடியுரிமையை நீக்கம் செய்ய காரணமான திருத்தம் எதுன்னு கேட்டா காமன்வெல்த் குடியுரிமை நீக்கம் நீக்கம் சரியா? இப்ப முன்னாடி நம்ம காமன்வெல்த் குடியுரிமைன்னு கொடுத்து வச்சிருந்தோம். அதை வந்து ரெண்டாயிரத்தி மூணுல செய்யப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம் வந்து முடிவுக்கு கொண்டு வருது. அதே போல என்சிஆர் சொல்லக்கூடிய தேசிய குடியுரிமை பதிவேட்டை வந்து கட்டாயம் ப- பராமரிக்கணும்னு சொல்றாங்க. அப்ப என்சிஆர் சொல்லக்கூடிய நேஷனல் சிட்டிசன்ஷிப் ரெஜிஸ்டர் வந்து கண்டிப்பா பராமரிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த பதிவு பெற்ற குடிமக்களுக்கு வந்து அடையாள அட்டை வழங்கணும்னு சொல்றாங்க. அப்ப அடையாள அட்டை வழங்கணும்னு சொல்றதும் அதுதான். இந்த என்சிஆர் சொல்லக்கூடிய நேஷனல் சிட்டிசன்ஷிப் ரெஜிஸ்டர் கண்டிப்பா பராமரிக்கணும். அதுல உள்ள குடிமக்களுக்கு வந்து அடையாள அட்டை வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதன் மூலியமா யார் யாரெல்லாம் இந்தியாவில் வந்து சட்டவிரோதமா குடியிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடியும். அப்ப அது காரணமா இருந்த சட்டத்திட்டம் இதுதான். இந்தியாவுல சட்டவிரோதமா குடியேறல யார் யாரெல்லாம் இருக்காங்க என்பதை இந்த சட்டத்திருத்தம் தான் விளக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த சட்டத்திருத்தம் மிக முக்கியமானது. யார் யாரெல்லாம் இந்தியாவில் வந்து சட்டவிரோதமா குடிபெயர்ந்தாங்க அப்படிங்கிறத அடையாளம் காட்டுறதுக்கு இந்த என்சிஆர். ஓகேவா? என்சிஆர்ங்கிறது நேஷனல் சிட்டிசன்ஷிப் ரெஜிஸ்டர். ஓகேவா? இப்ப ரெண்டாயிரத்தி மூணு குடியுரிமை திருத்த சட்டம் இயற்றத்துக்கு காரணம் என்ன? எல்எம் சிங்வி கமிட்டி. இந்த கமிட்டி எல்எம் சிங்வி கமிட்டி தான் ரெண்டாயிரத்தி மூணு குடியுரிமை சட்டம் இயற்றப்படுவதற்கு காரணம். அதே போல ரெண்டாயிரத்தி மூணுல குடியுரிமை சட்டத்தை பத்தி நம்ம ஏற்கனவே வந்து பிறப்பு வழி மரபு வழியில பார்க்கும்போது நம்ம அதை மென்ஷன் பண்ணியிருப்போம். இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்தியாவோடு நட்புறவா இருக்கக்கூடிய பதினாறு நாடுகளுக்கு பதினாறு நாடுகளுக்கு இந்தியாவோடு நட்புறவோட பதினாறு நாடுகளுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா இரட்டை குடியுரிமை வழங்குறாங்க. எத்தனை நாடுகளுக்கு? பதினாறு நாடுகளுக்கு நம்ம என்ன பண்றோம், இரட்டை குடி, அந்த நாட்டோட குடியுரிமை இருக்கலாம், நம்ம நாட்டு குடியுரிமையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இரட்டை குடியுரிமை ஒரு பதினாறு நாடுகளுக்கு வழங்கப்படுது. அதில் குறிப்பா வந்து சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா, கனடா இதெல்லாம் வந்து இரட்டை குடியுரிமை வழங்கப்பட்ட நாடுகள். பதினாறு நாடுகளுக்கு நம்ம என்ன பண்றோம், வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு வந்து இரட்டை குடியுரிமை வழங்குறோம். அப்ப பதினாறு நாடுகளை சார்ந்த வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு என்ன பண்றோம், இரட்டை குடியுரிமை வழங்குறோம். ஸோ குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு சொல்லுது, இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி மூணுல நிறைவேற்றப்படுது. நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுல நடைமுறைக்கு வருது. காமன்வெல்த் குடியுரிமை நீக்குது. என்சிஆர் சொல்லக்கூடிய தேசிய குடியுரிமை பதிவேட்டை வந்து கண்டிப்பா பராமரிக்கணுங்கிறது, அதுல வந்து அவங்களுக்கு அடையாள அட்டை வழங்கணும்னு சொல்லுது. இந்த குடியுரிமை சட்டம், இந்த குடியுரிமை திருத்த சட்டம் உருவாகிறதுக்கு காரணமான கமிட்டி வந்து எல் எம் சிங்வி கமிட்டி. இந்த குடியுரிமை சட்டத்தை தான் வந்து பதினாறு நாடுகளுக்கு வந்து நம்மளோட நட்புறவு கொண்ட நாடுகளுக்கு வந்து இரட்டை குடியுரிமை வழங்கலாம்னு சொல்றாங்க. இந்த குடியுரிமை சட்டம் தான் நமக்கு வந்து யாரெல்லாம் வந்து சட்டவிரோதமாக குடியேறியர்கள் என்பதை விளக்கும் வகையில இந்த சட்ட திருத்தம் இருக்கு. அடுத்த சட்ட திருத்தம் பார்ப்போம். இப்ப இந்த குடியுரிமை சட்டம் வந்து கடந்த ஆட்சியில என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வரப்பட்ட குடியுரிமை சட்டம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கடைசியாக கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம். இது வந்து மக்களவையில மக்களவையில நிறைவேற்றப்பட்ட தேதி மக்களவையில நிறைவேற்றப்பட்ட தேதி வந்து ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அதே மாநிலங்களவையில ராஜ்யசபால நிறைவேற்றப்பட்ட தேதி வந்து பதினொன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஓகேவா? மக்களவையில வந்து ஒன்பது டிசம்பர், மாநிலங்கள் வந்து பதினொன்னு டிசம்பர். அதே வந்து குடியரசுத் தலைவரோட ஒப்புதல், பிரசிடண்டோட அசன்ட் வந்து பிரசிடண்ட் அசன்ட் வந்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இம்ப்ளிமெண்டட் வந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. சரியா? நடைமுறைக்கு வந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. அப்போ மக்களவையில் ஒன்பது டிசம்பர், மாநிலங்களில் பதினொன்று டிசம்பர், பிரசிடென்ட் அசன்ட் வந்து பன்னெண்டு பன்னெண்டு, இம்ப்ளிமெண்ட் வந்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. சரி, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? இதுல என்ன சொல்றாங்கன்னா, மதத்தின் அடிப்படையில் துன்புறுத்தல் காரணமா இந்தியாவில் தஞ்சம் புக நேர்ந்திட்ட அல்லது கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கான குடியுரிமை. ஓகேவா? இப்ப இதுல வந்து சில முக்கியமான அம்சங்கள் சொல்றாங்க. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான். இங்க பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கான், இந்த மூணு நாடுகள், இந்த மூணு நாடு முக்கியம். பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கான், பாகிஸ்தான் இந்த மூணு நாடுகள்லேருந்து முப்பத்தொன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி, இந்த டேட் முக்கியம், முப்பத்தொன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்தியாவில் குடியேறிய இஸ்லாமியர் அல்லாத, ஓகேவா, இஸ்லாமியர் அல்லாத யாரா பாருங்க, இந்து, கிறிஸ்தவ, அடுத்து வந்து சீக்கியர், பௌத்தர், அப்புறம் வந்து பார்சி, அடுத்து வந்து சீக்கியர்கள், சீக்கிய சொல்லட்டுமா, சமணர்கள், பார்சி, சமணர்கள். இந்த யாரு கூடாது, இஸ்லாமியர் அல்லாத இந்திய, இந்து, கிறிஸ்டின், சீக்கியர், பௌத்தர், சமணர், பார்சி, இந்த ஆறு மதங்களை சார்ந்தவங்க, இந்த ஆறு மதங்களை சார்ந்தவங்க இந்தியாவில் தங்கியிருந்தா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கான் இங்க இருக்கக்கூடிய, இங்கிருந்து இந்தியாவில வந்து குடியேறிய இந்து, கிறிஸ்தவர், சீக்கியர், பௌத்தர், சமணர், பார்சி ஆகிய ஆறு மதத்தவருக்கும் முப்பத்தொன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்குள்ள இந்தியா வந்திருந்தா அவங்களுக்கு வந்து குடியுரிமை வழங்குறதை பத்தி சொல்றாங்க. இப்ப இதுல வந்து இந்த ஐந்து ஆண்டுகள்ல தொடர்ந்து வாழும் இந்த இஸ்லாமியர் அல்லாதவருக்கு இந்திய குடியுரிமை வழங்குறதுக்கு இந்த திருத்த சட்டம் வழிவகை செய்து. இதற்கு முன்னாடி வந்து பதினோரு வருஷமா இருந்துச்சு. ஆக்சுவலா என்னன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பருக்குள்ள வந்து அஞ்சு வருஷம் இந்தியாவில இருந்திருக்கணும். அஞ்சு வருஷம் இந்தியாவில இருந்திருந்தா அவங்களுக்கு இந்த இந்து இந்து இஸ்லாமியர் அல்லாத இந்து, கிறிஸ்தவ, சீக்கிய, பௌத்த, சமண, பார்சி இவங்களுக்கு குடியுரிமை வழங்கலாம்னு இந்த திருத்த சொல்ற. எத்தனை வருஷம் இந்தியாவில இருக்கணும் இருந்திருக்கணும்? அஞ்சு வருஷம் வந்திருக்கணும். அதாவது முப்பத்தொன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே வந்திருக்கணும். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் இந்தியாவில இருந்திருக்கணும். ஓகேவா? அவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கூட வந்திருக்கலாம். பன்னெண்டுல இருந்து அஞ்சு வருஷம்னா பதினேழு வரைக்கும், அதாவது பதினேழு வரைக்கும் அவங்க இருக்கலாம். அதே போல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் டிசம்பருக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜனவரி மாசம் வந்தாங்கன்னா பத்து அஞ்சு வருஷம் கால்குலேட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி வரைக்கும். ஸோ அஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் இந்தியாவில அவங்க இருந்திருக்கணும். ஸோ முன்னாடி எத்தனை வருஷம் இருந்துச்சுன்னா பதினோரு வருஷம் இருந்துச்சு. ஓகேவா? அந்த கேட்டகரி எடுத்துட்டு அஞ்சு வருஷம் இருந்தாலே போதும். இப்ப டைம்ல என்ன கொடுத்தாங்க, முப்பத்தொன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்குள்ளேயே இந்தியாவுக்கு வந்திருக்கணும். அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அஞ்சு வருஷம் தொடர்ந்து இந்தியாவில இருந்தா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கலாம்னு சொல்றாங்க. இது யார் யாருக்கு பொருந்தும்னா இந்து, கிறிஸ்தவர், சீக்கியர், பௌத்தர், சமணர், பார்சி. யாருக்கு பொருந்தாதுன்னு கேட்டா இஸ்லாமியருக்கு பொருந்தாது. எந்த நாடுகளிலிருந்து வந்திருந்தா பொருந்துன்னு கேட்டா பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கான் இந்த நாடுகளிலிருந்து வந்திருக்கணும். சரி, இது வந்து வேற இந்தியாவில எந்த பகுதிகளுக்கு இந்த சட்டம் பொருந்தாதுன்னு கேட்டா அருணாச்சல பிரதேஷ், நாகாலாந்து, மிசோரம் இந்த மூணு நாடுகளும் இன்டர் பர்மிட் இன்டர் பர்மிட் சொல்லக்கூடிய உள்நாட்டு நுழைவுச் சீட்டு, இன்டர் பர்மிட் சொல்லக்கூடிய உள்நாட்டு நுழைவுச் சீட்டு முறையை வந்து பின்பற்றக்கூடிய அருணாச்சல பிரதேஷ், ஆஹ், அடுத்து வந்து நாகாலாந்து, மிசோரம், இந்த நாடுகளுக்கு இருந்து விலக்களிக்கிறது. அருணாச்சல், ஓகேவா? அப்புறம் வந்து நாகாலாந்து, மிசோரம், இந்த மூன்று நாடுகளுக்கும் மூன்று மாநிலங்களுக்கும் இன்டர்னல் பர்மிட் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய உள்நாட்டு நுழைவுச் சீட்டுங்கிற முறையை வந்து நம்ம பதிவு பண்ணிருக்கோம். இந்த நாடுகளுக்கு நீங்க போனா அங்க வந்து இன்டர்னல் பர்மிட் கார்டு வாங்கிட்டு தான் நம்ம வந்து மாநிலங்களுக்கு வந்து நம்ம போக முடியும். ஸோ இந்த மாநிலங்களுக்கு இந்த திருத்த சட்டம் பொருந்தாது. இங்க இதை வச்சு அவங்க வந்து குடியுரிமை வாங்க முடியாது. இதை சொல்றதுதான் வந்து இந்த குடியுரிமை சட்டம். அப்ப மதத்தின் அடிப்படையில் வந்து ஒரு குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டதா இது வந்து அப்போ வந்து ஒரு கிரிட்டிசைஸ் வந்துச்சு. சரியா? இது ரொம்ப முக்கியமான திருத்த சட்டம். ஏன்னா அது வந்து இஸ்லாமியர் அல்லாத இந்து, கிறிஸ்தவ, சீக்கிய, பௌத்த, சமண, பார்சிகளுக்கு பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கான்ல இருந்து வந்திருந்தா அவங்க முப்பத்தொன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ள வந்திருந்தா, அவங்க தொடர்ந்து அஞ்சு வருஷம் இந்தியாவில இருந்திருந்தா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கலாம்னு சொல்றாங்க. இது பொருந்தாது வந்து அருணாச்சல், நாகாலாந்து, மிசோரம் மாநிலங்களுக்கு பொருந்தாது. ஏன்னா வந்து இன்டர் அவங்க வந்து ஐபின்னு சொல்லக்கூடிய உள்நாட்டு நுழைவு பயணச்சீட்டு முறை அங்க நடைமுறையில் இருக்கிறதுனால. சரியா? அடுத்து ஓகே, சில இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் பார்ப்போம். பிஐஓ, பிஐஓன்னா என்ன? பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின். ஓகேவா? கேட்கறது வாய்ப்பு இருக்கு. Person of Indian origin, person of Indian origin, O R I G I N, origin. Okay, அதான் பிஐன்னு சொல்லக்கூடிய பிஐஓ சொல்லக்கூடிய இந்திய பூர்வீக குடியினர், இந்திய பூர்வீக குடியினர் சொல்லுவோம். இந்த இந்திய பூர்வீக குடியினர் முறை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி திரும்ப பெறப்படுது. ஓகேவா? ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திரும்ப பெற்றாச்சு. எப்ப பெறப்படுதுன்னு கேட்டா ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இது நம்ம திரும்ப பெற்றோம். என்னன்னா இந்திய குடியுரிமை உடைய மூதாதையர்களை கொண்ட வெளிநாட்டு குடியுரிமை, அதாவது இந்திய குடியுரிமை கொண்ட மூதாதையருக்கு பிறந்த குழந்தைகள் பெற்றிருக்கக்கூடிய குடியுரிமை தான் வந்து பிஐன்னு சொல்ற பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் குடியுரிமை. இந்த முறையை வந்து நம்ம என்ன பண்றோம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து திரும்ப வாங்கியாச்சு. இதை நம்ம என்ன பண்ணோம், ஓசிஐன்னு சொல்லக்கூடிய அந்த சிட்டிசன்ஷிப், ஓவர்சீஸ் சிட்டிசன் சொல்லணும்னா அதோட நம்ம இணைச்சாச்சு, லிங்க்டு. ஓகேவா? அதோட நம்ம இணைச்சிட்டோம். இதான் பிஐஓன்னு சொல்லக்கூடிய பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின். இந்தியாவுடைய குடியுரிமை பெற்ற மூதாதையர்களுக்கு பிறந்த குழந்தைகள் பெற்றக்கூடியதான் பிஐஓன்னு சொல்லக்கூடிய பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின். அடுத்தது ஓசிஐன்னு சொல்லுவோம், ஓவர்சீஸ் சிட்டிசன். ஓசிஐ இது ரொம்ப முக்கியமான டேர்ம். ஓசிஐ என்னன்னா Overseas citizen of India, overseas citizen of India.
அதாவதுன்னா கடல் கடந்து வாழக்கூடிய இந்திய வம்சாவளியினர், கடல் கடந்து வாழக்கூடிய இந்திய வம்சாவளி தான் வந்து ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. இவங்க யாருன்னா இந்தியா பூர்வீகமாக இருந்து வெளிநாட்டு குடிமகனா காலவரையின்றி இந்தியாவில் வசிக்கலாம். ஓகே, இந்தியாவுடைய குடிமகனா இல்லாம அவங்க வந்து வெளிநாட்டுல குடியுரிமை வாங்கியிருந்தாலும் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து ஓசின்னு சொல்ற ஓவர்சீஸ் சிட்டிசன்ங்கிறத நம்ம கொடுக்குறோம். இவங்க வந்து என்ன பண்ணலாம், இந்தியாவில வந்து காலவரை ரெண்டு தங்கலாம், அங்க வந்து பணி செய்யலாம். ஆனா வந்து இவங்க என்னன்னா ஓட்டுரிமை கிடையாது. ஓகேவா, no voting right. Okay, voting rights கிடையாது. ஸோ ஓவர் சிட்டிசன்னா அவங்க வந்து வெளிநாட்டில் குடியுரிமை பெற்றவங்க, இந்தியாவில் வந்து அவங்க வந்து தங்கலாம், அவங்களுக்கு வந்து பணி செய்யலாம். ஆனால் வந்து அவங்க வந்து வாக்களிப்பதற்கான உரிமை அவங்களுக்கு கிடையாது. இதான் வந்து ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்களா? இவங்க வந்து இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட அவங்களுடைய குழந்தைகள். இது ஓசின்னு சொல்ல வெளிநாட்டுல குடியுரிமை கொண்டவங்க. ஆனா என்ன பண்ணலாம், இந்தியாவில வந்து தங்கலாம், பணிபுரியலாம். அவங்க வந்து ஓசின்னு சொல்லக்கூடியதை சேர்க்கிறோம். இந்த பிஓஐஓ என்ன சொல்றது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கொண்டாந்து அதையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஓசியில சேர்த்துட்டோம். ஓசினா ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அடுத்து வந்து என்ஆர்ஐன்னு சொல்லக்கூடியவங்க, N R I non residential Indian, Indian non residential Indian அப்படின்னா இது வந்து என்ஆர்ஐ என்ஆர்ஐ அக்கௌண்ட் சொல்லுவாங்க. நம்ம கூட பார்த்தோம்னா வெளிநாடு வாழ் இந்தியர். இவங்க என்னன்னா இந்தியாவை சேர்ந்த குடியுரிமை வச்சிருப்பாங்க, இந்தியாவுடைய குடியுரிமையை இவங்கள்ட்ட இருக்கும். இவங்க தொழில் காரணமாக பணி காரணமாக என்ன பண்ணிப்பாங்க, அங்க போய் பணி புரிவாங்க. இவங்கள்ட்ட இந்தியாவோட பாஸ்போர்ட் இருக்கும். இந்தியன் பாஸ்போர்ட்டை கொண்டு இந்தியாவுடைய பாஸ்போர்ட்டை வச்சு என்ன பண்ணிப்பாங்க, வெளிநாட்டுல போய் தங்கி பணிபுரியலாம், ஈடுபடலாம். ஓகேவா? அப்ப நான் ரெசிடென்ஷியல் இந்தியன் சொல்லக்கூடிய வெளிநாடு வாழ் இந்தியரா அவங்க இருப்பாங்க. அவங்க எப்போ வேணாச்சும் இந்தியாவுக்கு வரலாம். அவங்க வந்து இந்திய குடியுரிமையை உள்ளவங்க. ஏன்னா வந்து அவங்க இந்தியா பாஸ்போர்ட்டை வச்சு தான் அவங்க வெளிநாட்டுல தங்கியிருப்பாங்க. நம்ம ஊர்ல இருந்து போறவங்க என்ஆர்ஐன்னு சொல்லுவோம்ல, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க தான் வந்து என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வெளிநாடு வாழ் இந்தியர். இந்த மூணு முக்கியம். P I O person of Indian origin, ஓசின்னு சொல்லக்கூடியது over citizen of India, N R I வந்து நான் ரெசிடென்ஷியல் இந்தியா. ஓகேவா? Non residential India or Indian. ஓகேவா? இந்தியன்னு நாம வச்சுக்கோங்க. சரி, அடுத்து அடுத்து வந்து நாட்டுரிமை, குடியுரிமை, உலகளாவிய உரிமை. நாட்டுரிமைன்னா என்னன்னா, நாம பிறக்கிறது மூலியமா நம்ம எங்க பிறந்துட்டோமோ அதுதான் நம்மளுடைய நேஷனாலிட்டின்னு சொல்லுவோம். நேஷனாலிட்டினா நம்ம எங்க பிறந்தோமோ அதுதான் நம்மளுடைய நேஷனாலிட்டி. நம்மளுடைய பூர்வீகம், பிறப்பு, இனம், இதை வச்சு வர்றதுதான் வந்து என்ன பூர்வீகம், பிறப்பு, இனம். இதை வச்சு பெறக்கூடியதுதான் வந்து நாட்டுரிமை, நம்மளுடைய நேஷனாலிட்டி. நம்ம எங்க பிறக்கிறோமோ அந்த நேஷனாலிட்டி ஆயிரும். எந்த பூர்வீகத்தில் இருக்கோ அது நம்மளுடைய நேஷனாலிட்டி, எந்த இனத்துல இருக்கமோ அது நம்மளுடைய நேஷனாலிட்டி. ஓகேவா? ஆனா குடியுரிமைங்கிறது என்னன்னா நம்ம எந்த நாட்டில் வேணாச்சும் போய் பெறலாம். ஓகேவா? நம்ம இந்தியாவோட குடியுரிமை வந்துட்டு கூட அமெரிக்கால போய் பெறலாம், அமெரிக்காவோட குடியுரிமை வேணாம்னு சொல்லிட்டு சிங்கப்பூர்ல பெறலாம். இது மாதிரி வந்து எந்த நாட்டுடைய குடியுரிமையும் நம்ம பெறலாம். ஸோ நேஷனாலிட்டி மாறாது.
குடியுரிமை மாறக்கூடியது. இப்போ சட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட வழிமுறை அடிப்படையில் நம்ம பிற நாட்டில் போய் குடியுரிமை பெற முடியும். ஸோ குடியுரிமைங்கிறது எந்த நாட்டில் வேணாலும் வாங்க முடியும். ஆனால் நாட்டுரிமைங்கிறது நம்ம வந்து பூர்வீகமாக பிறப்பின் மூலியமாக பெறக்கூடியது, இது நிரந்தரமானது. அடுத்து உலகளாவிய குடியுரிமை. நம்ம என்னதான் வந்து ஒரு நாட்டுடைய குடியுரிமை பெற்றிருந்தாலும் உலகம் முழுவதும் சமுதாயத்தில் உலகத்தையே அடிப்படையாக கொண்ட இந்த சமுதாயத்தில் வந்து நம்ம வந்து உலக குடிமகனா உலக குடியுரிமை பெற்றவராக நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு தான் இதில் முக்கியமானது. ஸோ நாட்டுரிமை குடியுரிமை ரெண்டு கொள்ள வித்தியாசம் புரிஞ்சுங்க. நாட்டுரிமைங்கிறது மாற்ற முடியாது, குடியுரிமைங்கிறது மாறக்கூடியது. அடுத்தது ஓகே, இப்போ வந்து பிரவேசி பாரதி திவாஸ், இது ரொம்ப முக்கியமான டேர்ம். இது கரண்ட் அஃபேர்ஸ்ல நீங்க பார்த்து வச்சுங்க. அதே போல அதாவது பிரவேசி பாரதி திவாஸ் யாருக்காகன்னா வெளிநாடு வாழக்கூடிய இந்தியர்களுக்கு. ஓகே, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வந்து இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் இந்தியாவுடைய முன்னேற்றத்துக்கும் மிகப்பெரிய பங்களிப்பு வழங்கணும் வழங்குறாங்க. அதை வந்து நம்ம வந்து பாராட்டணும், அவங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறத பிரவேசி பாரதி திவாஸ்னு ஒரு தினத்தை நம்ம இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து கொண்டாடுறாங்க. ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி ஒன்பதுலேருந்து இதை கொண்டாடுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது ஏன் ஜனவரி ஒன்பது இந்த டேர்ம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது மகாத்மா வந்து மகாத்மா காந்தி வந்து தென்னாப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்த ஆண்டு. ஓகேவா, தென்னாப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு மகாத்மா காந்தி வந்து வந்த வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது. அந்த ஜனவரி ஒன்பது நினைவு கூறும் வகையில ஒன்பது ஒன்னு வந்து நம்ம என்ன பண்ணோம், பிரவேசி பாரதி திவாஸ். ஜனவரி ஒன்னா ஒன்பதாம் தேதி என்ன சொல்றோம், ஜனவரி ஒன்பது வந்து நம்ம பிரவேசி பாரதி திவாஸா கொண்டாடுறோம். அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு நம்ம அவங்களுடைய பங்களிப்பையும் அவங்களுடைய ஒத்துழைப்பையும் போற்றும் வகையில நம்ம வந்து பிரவேசி பாரதி திவாஸ் கொண்டாடுறோம். இதை வந்து பரிந்துரை செய்த கமிட்டி எதுக்கிட்டா L M Singhvi committee. L M Singhvi committee தான் இந்த தினத்தை பரிந்துரை செய்தாங்க. பிரவேசி பாரதி திவாஸ பரிந்துரை செய்த கமிட்டி வந்து எல் எம் சிங்வி கமிட்டி. இந்த நாளை ஒட்டி என்ன பண்ணாங்கன்னா மூணு நாள்களுக்கு வந்து வெளிநாடு வாழ் இந்திய பிரச்சனையை ஆராயம் பண்ணோம், நம்ம வந்து சில ஏற்பாடுகள் செய்யப்படும். இதுல வந்து பிரவேசி பாரதி சம்மன்கிற விருது வழங்கப்படும். பிரவேசி பாரதி சம்மன்கிற விருது வழங்கப்படும். இந்த ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி முதல் மாநாடு எங்க நடந்துச்சுன்னா புதுடெல்லியில நடந்துச்சு. புதுடெல்லியில பிரவேசி பாரத் மாநாடு நடந்துச்சு. இது அதாவது ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாநாடு நடக்குது. இப்ப பதினெட்டாவது பிரவேசி பாரதி திவாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி பிரவேசி பாரதி திவாஸ் மாநாடு என்ன நடக்கும்னா பதினெட்டாவது பிரவேசி பாரதி திவாஸ் வந்து எங்க நடக்க போகுதுன்னா புவனேஸ்வர் நடக்க போகுது. புவனேஸ்வர் கரண்ட் அஃபேர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. புவனேஸ்வர்ல ரெண்டாயிரத்தி சாரி பதினெட்டாவது பிரவேசி பாரதி திவாஸ், பிவிடினா பிரவேசி பாரதி திவாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜனவரி மாதம் எட்டு டு பத்து நடக்க போகுது. ஜனவரி எட்டு டு பத்துல நடக்க போகுது. இது எங்க கேட்டால் புவனேஸ்வர், ஒடிசா. இதோடைய மெயின் தீம் என்னன்னா டயஸ்போராஸ் கான்ட்ரிபியூஷன் டு விக்ஷித் பாரத். ஓகேவா? Diaspora, D I diasporas to diaspora contribution to a Viksit Bharat, Viksit Bharat. ஓகேவா? இதுதான் வந்து இதோடைய மெயின் தீம். சரியா? இதோட முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கு. இந்திய அரசு எப்படி கொண்டாடுதோ அதே போல தமிழக அரசும் உலக புலம்பெயர்ந்த தமிழர் தினம், உலக புலம்பெயர்ந்த தமிழர் தினத்தை வந்து ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி பன்னெண்டாம் தேதி கொண்டாடுறாங்க. ஜனவரி பன்னெண்டாம் தேதி உலக புலம்பெயர்ந்தோர் தமிழர் தினம். தமிழர்கள் வந்து இந்தியாவுடைய தமிழகத்துடைய முன்னேற்றத்துக்கு பங்களிப்பு வகிக்கிறாங்க. அவங்கள வந்து பா பாராட்டுற வகையில், பெருமைப்படுத்துற வகையில் வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி உலக புலம்பெயர்ந்தோர் தமிழர் தினத்தை நாம கொண்டாடுறோம் தமிழக அரசும். அதே போல இந்திய அரசாங்கம் வந்து பா பிரவேசி பாரதி திவாஸ் வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி கொண்டாடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பிரவேசி பாரதி திவாஸ் மாநாடு வந்து எங்க நடக்க போனா புவனேஸ்வர் நடக்க போகுது. Diasporas contribution to a Viksit Bharat அப்படிங்கிறத இதோடைய மெயின் தீம். இப்போ இந்த வேர்களை தேடின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கூட இதுல இருக்கு. வேர்களை தேடி வந்து நூறு வெளிநாடு வாழ் இந்தியர்ல வந்து தமிழர்கள் வந்து அழைச்சி வந்து அவங்கள வந்து இந்தியாவுடைய தமிழகத்தினுடைய முக்கியமான சுற்றுலாத்தலங்களை அழைச்சி போய் அவங்களை வந்து தமிழகத்துடைய பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக வேர்களை தேடிங்கிற திட்டமும் தமிழக அரசால் கொண்டு வரப்படுது. அதே போல புலம்பெயர்ந்தோருக்கான ஆணையமும் தமிழக அரசால் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே குடியுரிமை சம்பந்தமா நம்ம படிச்சுக்க வேண்டிய கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸும் கூட. ரைட்டா? இப்போ நம்ம அந்த ஒரு மூணு வீடியோஸ்ல நம்ம என்ன பண்ணோம், கம்ப்ளீட்டா நம்ம வந்து குடியுரிமை சட்டம், குடியுரிமை, இதுல வந்து நம்ம முக்கியமான திருத்தங்கள் இது எல்லாத்தையும் பார்த்தாச்சும். இதை விட தாண்டி வேற எதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இது ரிலேட்டடாக அப்பப்போ வரக்கூடிய ஸ்கீம்ஸ் அப்டேட்டடை மட்டும் பார்த்துங்க. Thank you. அடுத்து வந்து ஒரு இன்னொரு டாபிக்ல பாலிட்டியில் நம்ம பார்ப்போம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.